வணக்கம். நவகிரகங்கள் சீரீஸ்ல இப்ப நம்ம பார்க்க போறது ராகு. ராகுவை வந்து நிழல் கிரகம், சாயா கிரகம், இருள் கிரகம் அப்படின்னு சொல்றாங்க. ஆக்சுவலி வந்து ராகு கேதுக்கள் கிரகங்களே அல்ல. அவங்க ஏதோ வந்து புராண கதைகள்ல அவங்க வேள்வியெல்லாம் நடத்தி ஆஹ் கிரக அந்தஸ்தை வாங்கினாங்க அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. ஆஹ் இது இன்னும் கொஞ்சம் சயின்டிஃபிக்கா சொல்லணும் அப்படின்னா வந்து இந்த சந்திரனோட ஆர்பிட்டும் பூமியினுடைய ஆர்பிட்டும் சந்திக்கக்கூடிய புள்ளிகள், அந்த நோடல் பாயிண்ட் தான் வந்து நம்ம ராகு கேதுக்களா உருவகம் பண்ணி அதனோட எஃபெக்ட்ஸை வந்து நம்ம வந்து கணிக்கிறோம் அப்படின்னு சொல்றாங்க. ஆஹ் நான் மற்ற கிரகங்களுக்கு சொன்ன மாதிரி, குரு முதலான சப்த கிரகங்களுக்கு சொன்ன மாதிரி ராகு வலுத்திருந்தா, ராகுக்கு உருவம் கொடுத்தா இந்த மாதிரி இருப்பாங்க, அந்த மாதிரி இருப்பாங்க அப்படின்ற மாதிரி எல்லாம் சொல்றதுக்கு ராகு கேதுக்களுக்கு எதுவும் கிடையாது. ஏன்னா இவங்களுக்குன்னு தனிப்பட்ட ஒரு பண்போ காரகமோ கிடையாது. இவங்க எங்க உட்கார்ந்துருக்காங்களோ அந்த வீட்டின் அதிபதி போல செயல்படக்கூடியவங்க. அவங்க கூட யாரு சேர்ந்திருக்காங்களோ, எந்த கிரகம் சேர்ந்திருக்கோ, எந்த கிரகம் அவங்கள பாக்குதோ, எந்த கிரகம் அவங்களோட கேந்திரங்கள்ல, கேந்திரம் அப்படின்னா இப்ப ராகுக்கு ஒன்று நான்கு ஏழு பத்தாம் இடங்கள்ல எந்தெந்த கிரகங்கள் உட்கார்ந்துருக்கோ அவர்களுடைய உம் வேலையையும் வந்து இவங்க கிரகிச்சு செய்யக்கூடியவங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ராகு கேதுக்களுக்கு உருவம் இல்லை, உருவமற்ற பருப்பொருள்கள்னு சொல்றாங்க. அதே மாதிரி ஒரு பாம்பினுடைய ரெண்டு பகுதி தான் ராகுவும் கேதுவும். பாம்பினுடைய தலை வந்து ராகு, பாம்பினுடைய உடம்பு பகுதி வந்து கேதுன்னு சொல்றாங்க. அதனாலதான் ஆல்மோஸ்ட் எல்லா கோயில்கள்லயும் பார்க்கும்போது அந்த ராகு கேது சர்ப்ப சந்நிதின்னு இருக்கும். அங்க நிறைய வந்து வழிபாடுகள்லாம் மக்கள் பண்றது உண்டு. ஆஹ் அதே மாதிரி இந்த நோடல் பாயிண்ட்ஸ்ன்னு சொன்னோம் இல்லையா, அந்த சந்திரனுடைய சுற்றுவட்ட பாதையும் பூமியினுடைய சுற்றுவட்ட பாதையும் சந்திக்கும் இரண்டு புள்ளிகள்னு சொல்றாங்க இல்லையா, அதுல வந்து நார்த் நோடு ராகுனும் ஆஹ் அந்த சவுத் சந்திக்கும் புள்ளி வந்து கேதுன்னு சொல்லி சொல்றாங்க. எப்படி அந்த ரெண்டு சந்திக்கும் புள்ளிகள் சேர்றதுக்கு வாய்ப்பே இல்லையோ, சமசப்தமமா இருக்குமோ, அதே மாதிரி ராகு கேதுக்களும் வந்து ஆஹ் ஒரே கட்டத்துல நீங்க பார்க்கவே முடியாது. ஏ ராகு ஒரு கட்டத்துல இருக்காருன்னா அதுல இருந்து ஏழாவது கட்டத்துல கேது இருப்பாரு. கேதுல இருந்து என்னங்கன்னா ஏழாவது கட்டத்துலதான் ராகு இருப்பாரு. ஆஹ் எப்படியுமே இப்போ ஒரு ராகு தசையோ புத்தியோ இப்போ நடப்புக்கு வருது அப்படின்னா அது வந்து கண்டிப்பா கேதுலயும் அஃபெக்ட் பண்ணும். லைக் ராகுல ஒரு எஃபெக்ட் கொடுக்கும்போது அதுக்கு சமசப்தமா இருக்கக்கூடிய ஏழாம் இடத்துல இருக்கக்கூடிய கேதுவும் அவரோட வேலைகளை வந்து செய்வாரு, அதற்கு அவருக்கான பலாபலன்களையும் கொடுப்பாரு அப்படின்னு சொல்றாங்க. ராகு கேதுக்கள் தான் எல்லா கிரகங்களை விட வலிமையானவை அப்படின்னு சொல்றாங்க. அதுவும் ராகுவை விட கேது இன்னும் வலிமையானவர்னு சொல்றாங்க. இந்த ராகு கேதுக்கள் மற்ற கிரகங்களோட சேரும் பொழுது, ரொம்ப க்ளோஸா அஞ்சு டிகிரிக்குள்ள இணையும் பொழுது அந்த கிரகத்தினுடைய இயல்பையே வந்து மாற்றிடும். அதே மாதிரி ரொம்ப பாதிக்கும், அதனுடைய நல்ல தன்மைகளை ரொம்ப பாதிக்கும்னு சொல்றாங்க. ஃபார் எக்ஸாம்பிள் செவ்வாய் கூட ராகு ரொம்ப க்ளோஸா சேரும்போது ஆஹ்.
ஒரு கோழையா அந்த பர்சனை மாத்திடும்னு சொல்றாங்க. செவ்வாய் வந்து வீரத்துக்குரியவர் இல்லையா, அவர் கூட ராகுவோ கேதுவோ போய் சேரும்போது அவர் ரொம்ப கோழை ஆயிடுறாரு அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. முக்கியமா சூரிய சந்திரர்களை ராகு கேதுக்கு சுத்தமா பிடிக்காது. ஆஹ் சூரியனை ராகுவுக்கு சுத்தமா பிடிக்காது, ராகுவுக்கு சூரியனை சுத்தமா பிடிக்காது. அவங்க ரெண்டு பேரும் சேரும்போது ரொம்ப தேவையில்லாத எஃபெக்ட்ஸை வந்து கொடுப்பாங்க. அதே மாதிரி சந்திரனுக்கும் கேதுக்கும் ஜென்ம பகை அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. ராகுன்னு தனிப்பட்ட முறையில பார்க்கும்போது ராகு வந்து பேராசையை தர தரக்கூடியவர். எதையுமே பிரம்மாண்டமா பண்ணணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவர். பிரம்மாண்டம்னா எந்த மாதிரி பிரம்மாண்டம்? கையில பத்து ரூபாய் வச்சுட்டு ஒரு லட்சம் ரூபாய்க்கு கணக்கு போடுறது, அந்த மாதிரியான பிரம்மாண்டம். அது வந்து சில நேரங்கள்லயும் பல நேரங்கள்லயும் ஆபத்தாக இருக்கும் இல்லையா? அந்த மாதிரியான ஒரு ஆசையை அவர் தூண்டிவிடக்கூடியவர். அதே மாதிரி சுகபோகங்களுக்கு அடிமையாக்கக்கூடிய தன்மை வந்து ராகுக்கு இருக்கு. அவரை போகக்காரகன் அப்படின்னு சொல்லி கூட சொல்றோம். அதாவது இந்த சிற்றின்பங்களுக்காக வந்து வந்து தவறுகளை செய்ய தூண்டுறது, இந்த மாதிரியான அட்வர்ஸ் எஃபெக்ட்ஸை வந்து அவர் கொடுப்பாரு. ஆஹ் ராகு பொதுவாக அந்நிய மனிதர்களை, அந்நிய தேச மனிதர்களை குறிப்பிடக்கூடியவர். அதனாலதான் வந்து இந்த ராகு சரியில்லாத பொசிஷன்ல இருக்கக்கூடியவங்க நிறைய பேர் என்ன பண்ணுவாங்கன்னா, தனக்கு கொஞ்சம் கூட சம்பந்தமே இல்லாத ஒருத்தவங்க மேல காதல் வயப்படுறதும் அவங்களை கல்யாணம் பண்ணிக்கிறதும் செய்வாங்க. அவங்க வேற நாட்டுக்காரவங்களா இருக்கலாம், வேற மொழி பேசக்கூடியவங்களா இருக்கலாம். அந்த மாதிரி தனக்கு தன் தான் ரொம்ப அழகா இருக்கலாம், ஆனா அந்த பர்சன் வந்து ரொம்ப சம்பந்தமே இல்லாத ஒரு பர்சனா இருக்கலாம், அழகுல குறைஞ்சவங்களா இருக்கலாம். அந்த மாதிரி தனக்கு கொஞ்சம் கூட சம்பந்தமே இல்லாத மனிதர்கள் மேல ஈர்ப்புகளை ஏற்படுத்தக்கூடியவர் இந்த ராகு பகவான் தான். ஆஹ் அதுக்கப்புறம் வேற்று கலாச்சாரத்தின் மேல வந்து ஒரு ஈர்ப்பை ஏற்படுத்துறது, இதெல்லாம் வந்து ராகுவோட வேலை தான். அதே மாதிரி சூட்சமமான விஷயங்களை போயிட்டு ஆராய்ச்சி பண்ணணும்னு நினைக்கிறது. அந்த சூட்சமமும் எப்படின்னா மாந்திரீகம், தாந்திரீகம், அந்த மாதிரி இந்த பிளாக் மேஜிக்லாம், அந்த மாதிரி தேவையில்லாத சூட்சம விஷயங்களை வந்து போயிட்டு அதை ஆராய்ச்சி பண்ணி அதுல என்ன இருக்குன்னு பார்க்கணும், அந்த மாதிரி பொருளை கண்டுபிடிக்கணும் அப்படின்ற மாதிரி நினை நினைக்கிறது இந்த ராகுவோட வேலை தான். ஆஹ் நிறைய பேர் வந்து இந்த மண்ணுளி பாம்பு பிடிக்க போய் போறேன் அப்படின்னு போவாங்க. அதை பிடிச்சிட்டு வந்தா நிறைய காசு வரும், ஆஹ் லட்சக்கணக்குல காசு கிடைக்கும் அப்படின்ற மாதிரி போயிருப்பாங்க. அவங்கெல்லாம் வந்து இந்த ராகுவால பேராசைக்கு ஆட்படுத்தப்பட்டு போனவங்களா தான் இருக்க முடியும். ராகு வந்து விஷம், விஷப்பூச்சி, அழுக்கு இவற்றையெல்லாம் குறிப்பிடக்கூடியவர் அப்படின்னு நம்மளோட மூல நூல்கள்ல தெரிவிக்கப்பட்டிருக்கு.
அதே மாதிரி இந்த ப்ரைவேட் டிடெக்டிவ் ஏஜென்சி எல்லாம் இருப்பாங்க இல்லையா, நம்ம சிபிஐ மாதிரி ப்ரைவேட்டாக வச்சுருப்பாங்கல்ல, அந்த மாதிரி துப்பறிதல் தொழிலில் ஈடுபடக்கூடியவங்கெல்லாம் வந்து ராகுவோட இன்ஃப்ளூயன்ஸில் தான் இருப்பாங்க. அப்படி இருக்கும்போது அவங்களுக்கு ராகு கூட ஒரு புதன் கனெக்ஷன் இருக்கும். அந்த மாதிரி இருக்கும்போது இவங்க கொஞ்சம் ப்ரொடக்டிவாகவே கொஞ்சம் நல்ல விதமாகவே வந்து அதை கொண்டு போகிறவங்களா இருப்பாங்க. அப்புறம் இந்த ரெக்கவரி தொழில்களில் இருக்கக்கூடியவங்க, இந்த லோன் ரிலேட்டடு, அதுலேயும் வந்து இந்த அடிநிலையில் இப்போ இந்த பைக் கார் லோன்ஸ் எல்லாம் கொடுக்குறாங்க, அவங்களுக்கு வந்து ரீபேமெண்ட்டுக்கு வசூல் பண்ணுறதுக்கு ஆன வேலையில் போகிறது, இந்த மாதிரி அவங்கள சேஸ் பண்ணி வந்து வாங்க வாங்க அவங்களோட லோனை வந்து வாங்குறது, இந்த மாதிரியான வேலைகள்ல இருப்பாங்க. மெயினாக ராகுவும் வந்து கோடிக்கணக்கான பணங்களை கொடுப்பாரு. ஆனால் பல நேரங்களில் அவர் குறுக்கு வழியில கொடுத்துட்றாரு. அதான் ஒரு விஷயம். அப்படி குறுக்கு வழியில அவர் கொடுக்கும் பொழுது என்ன பண்ணுவாருன்னா, ராகு வந்து ஒரு பதினெட்டு ஆண்டுகள் தசை நடத்த வராரு அப்படின்னா, ராகு முடிச்சோன்னா குரு தசை நடத்த வருவார். அப்போ இந்த குறுக்கு வழியில சேர்க்கக்கூடிய பணங்கள் வந்து ரொம்ப பயப்பட வேண்டிய விஷயம்தான். ஏன்னா அடுத்து குரு வர்றாரு இல்லையா தசை நடத்த, அவரு வந்து நல்லவர், அப்புறம் என்ன பண்ணுவாரு அப்படின்னு சொல்லி தெரியாது. ஸோ அது வந்து நிலையான பணமா அப்படின்றத நம்ம சிந்திச்சு நம்ம செயல்பட வேண்டியது ரொம்ப முக்கியம். உம் அதுக்கப்புறம் இந்த போதை வஸ்துக்கள், லைஃப்ல எதுனாலும் சுகமா இருக்குப்பா, சொகுசா இருக்குப்பா அப்படின்னு நம்மளை ஃபீல் பண்ண வச்சு ஒரு பிம்பம், it's not real சுகம், பட் அந்த மாதிரியான ஒரு பிம்பத்தை கிரியேட் பண்ணி அதுல நம்மளை சிக்க வைக்கிறது வந்து ராகுக்கு ஒரு பெரிய பார்ட் இருக்கு. அந்த மாதிரி பண்றதுக்கு ராகுக்கு ஒரு பெரிய பார்ட் இருக்கு. அதே மாதிரி ஒரு ஜாதகத்துல ராகு தனித்து விடப்படக்கூடாது. ஆஹ் அப்படின்னா என்ன அர்த்தம்னா, ஒண்ணு ராகுவுடன் சேர்ந்து கிரகங்கள் இருக்கணும், அல்லது ராகு யாராவது பார்க்கணும், ஏதாவது ஒரு விதத்துல அந்த ராகுவுக்கு கனெக்டிவிட்டி இருக்கணும். தனியா விட்டுட்டோம் அப்படின்னா அது பாட்டுக்கு அது வந்து வேலை செய்ய ஆரம்பிச்சிரும். ஸோ it's டேஞ்சரஸ்ன்னு சொல்றாங்க. சரி, அப்போ இந்த ராகு வந்து நல்லதே பண்ணாதா அப்படின்னா கண்டிப்பா பண்ணும். ஒரு முக்கியமான ஜோதிட பாடல் ஒண்ணு இருக்கு, அது பெரும்பாலும் எல்லா ஜோதிடர்களுக்கும் தெரிஞ்சிருக்கும் ராகு பத்தின அந்த பாடல். அது என்னன்னா, ஆமேடம் எருது சுறா நண்டு கண்ணி ஐந்திடத்தில் கருணாகம் வீற்றிருப்பின் பூமேடை மேல் துயிலும் ராஜயோகம் அப்படின்றதுதான். கருணாகம் அப்படின்றது ராகுன்னு சொல்லுவாங்க. ஆஹ் இந்த ராகு வந்து மேஷம், ரிஷபம், கடகம், கன்னி, மகரம் இந்த அஞ்சு இடத்துல அஞ்சு ராசியில இருந்தது அப்படின்னா அவருக்கு வந்து பூமேடை மேல் உறங்கும் ராஜயோகம் அப்படின்னு சொல்றாங்க. ஆஹ் இது வந்து உண்மைதான். ஆஹ் இந்த இடங்கள்ல இந்த ராசிகள்ல ராகு இருக்கும் பொழுது அந்த அளவு தீமையை செய்யறது இல்லை. பட் இருந்தாலும் ஆஹ் இந்த இடங்கள் வந்து மூன்று ஆறு பதினொன்று அப்படின்ற ஸ்தானங்களாகவும் அமை கூட சேர்ந்து அமைய பெற்றுச்சு அப்படின்னா இன்னும் பெட்டர். ஆஹ் ஏன்னா ராகு கேதுக்களை பொறுத்த வரைக்கும் அவங்க வந்து முழுக்க முழுக்க நன்மையை மட்டுமே செஞ்சிருவாங்கன்னு சொல்ல முடியாது. அவங்க உட்கார்ற இடத்த பொறுத்து ஏதாவது ஒரு சின்ன டிஸ்டர்பன்ஸையாவது கொடுக்காம இருக்க மாட்டாங்க. ஸோ அப்படி இருக்கும்போது அந்த டிஸ்டர்பன்ஸ் சின்ன அளவுலயே இருக்கணும் அப்படின்னா இந்த ஐந்து நம்ம சொன்ன ஐந்து ராசிகளும் ராசிகள்ல ராகு இருக்க பெற்று அந்த ராசி வந்து மூன்று அல்லது ஆறு அல்லது பதினொன்றாம் இடமாகவும் இருக்க பெற்று மேலும் குரு அல்லது சுக்கிரனுடைய தொடர்பையும் கிடைக்க பெற்றவங்க உண்மையாவே யோகசாலிகள் தான். இந்த ராகுவனுடைய டிஸ்டர்பன்ஸ் அஞ்சு பர்சன்டேஜ் கூட இருக்காது. அவங்களுக்கு வந்து லைஃப் வந்து ஒரு ஏறுமுகமா தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லலாம். பட் இதுல இன்னொரு விஷயம் என்னன்னா, ஆறாம் இடம் வந்து ராகு இருக்கிறதுக்கு ஏற்ற இடம் தான்னா கூட சில உடல் உபாதைகளை உடல் அளவுல சில அட்வர்ஸ் எஃபெக்ட்ஸை வந்து, அதாவது உடல் அளவுல சில தொந்தரவுகளை கொடுத்துடுறதுன்றதையும் நம்ம நிறைய ஜாதகத்துல பார்க்க முடியுது. ஸோ மூன்று பதினொன்றாம் இடங்கள் வந்து ராகுவுக்கு நல்ல இடங்களாக இருக்கும். அதே போல இந்த ராகு வந்து நல்லது அதிக அளவுக்கு செய்யணும் அப்படின்னா அது எந்த லக்னமாக இருந்தாலும் செவ்வாய் அல்லது சனியினுடைய தொடர்பை பெறாமல் இருப்பது நல்லது. அதே போல ராகுவுக்கு வீடு கொடுத்த கிரகம் ராகுவோடவே சேர்ந்து அதே வீட்டுல உட்காரலாம். அப்போ அது ஆட்சி வலுவுல இருக்கும் இல்லையா, அப்போ வந்து அதே வீட்டுல உட்காரலாம். பட் இருந்தாலும் ரொம்ப க்ளோஸா இல்லாம ஒரு சேஃப் டிஸ்டன்ஸ்ல ஒரு நல்ல டிகிரி விளக்கத்துல இருக்கிறது பெட்டர்னு சொல்லலாம். அதே போல ராகுவுக்கு வீடு கொடுத்த கிரகமும் சாரம் கொடுத்த கிரகமும், சாரம்னா வந்து நட்சத்திரம்னு சொல்லுவாங்க. ஒரு ஒவ்வொரு கிரகமும் ஒரு நட்சத்திரத்தின் மேல உட்காரும். அந்த நட்சத்திரநாதனும் வீடு கொடுத்த அதிபதியும் வந்து சஷ்டாஷ்டகமா இல்லாம இருக்கணும் அப்படின்றது ஒரு விஷயம். அதோட அவங்க ரெண்டு பேரும் கேந்திரமா தங்களுக்குள்ள கேந்திரமா அமைஞ்சிட்டாங்க அப்படின்னாலும் அது ஒரு இன்னும் வந்து உத்தமமான விஷயம். அதே போல ஒரு சில நூல்கள்ல ராகு வந்து கேந்திரத்துல இருந்தாருன்னா அவருக்கு வீடு கொடுத்தவர் திரிகோணத்துல அமை அமையணும் அப்படின்னும், அதே போல ராகு திரிகோணத்துல அமைஞ்சா அவருக்கு வீடு கொடுத்தவர் வந்து கேந்திரத்துல அமையணும், அப்பவும் நல்ல பலன்களை ராகு செய்வாரு அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அதே போல குரு பார்த்த ராகு கோதண்ட ராகுன்னு சொல்றாங்க. குருவின் பார்வைப்பட்ட ராகு வந்து என்ன பண்ணுவாருன்னா சம் அதுவும் சமசப்தமமா இல்லாம குருவினுடைய விசேஷ பார்வைகளாகிய ஐந்து ஒன்பது பார்வைகளை வாங்கியிருக்கக்கூடிய ராகு வந்து தொண்ணூத்தி ஒன்பது சதவீதம் நல்லது செய்ய கடமைப்பட்டவரா இருப்பாரு. கிவன் அவர் நல்ல பொசிஷன்ல தான் இருக்காரு ஜாதக கட்டத்துல அப்படின்றப்போ.
ஆஹ் அதே போல வீடு கொடுத்தவரும் ராகுக்கு வீடு கொடுத்தவரும் ஆட்சி அல்லது உச்சம் போன்ற வலுவான நிலைகள்ல அமை அமர்ந்திருக்கணும். அப்பவும் அது வந்து ராகு திசை யோக திசையா அமைஞ்சு ராகு பெரும்பாலான விதத்துல நன்மைகளே செய்ய கடமைப்படுவார் அப்படின்னு சொல்றாங்க. போல ராகுவினுடைய நட்சத்திரங்கள் திருவாதிரை, சதயம், சுவாதி இந்த மூன்று நட்சத்திரங்களும் ராகுவினுடைய நட்சத்திரங்கள். அந்த நட்சத்திரத்துல பிறந்தவங்க வந்து ராகு காலமே பார்க்க தேவையில்லை. அவங்க ராகு காலத்துல ஒரு விஷயத்த செஞ்சா கூட அது நல்லதாகவே முடியும்னு சொல்றாங்க. நான் மேற்சொன்ன மாதிரி சரியான பொசிஷனிங்ல இந்த ஐந்து ராசி, இந்த ஸ்தான பலம், குருவினுடைய பார்வை அல்லது சுக்கிரனுடைய பார்வை, இந்த மாதிரி எல்லாம் ஒரு நன்னிலை பெற்று ஒரு ஜாதகத்துல ஆஹ் அமைஞ்சிருந்தது அப்படின்னா அந்த ஜாதகம் உண்மையாவே யோக ஜாதகம் தான். அப்படி அமைஞ்சிருக்கும் பொழுது அந்த தசை ராகு வந்து சரியான பருவ வயதுல, உழைக்கும் வயதுல, உடம்புல தெம்பிருக்கிற வயதுல தசை நடத்த வரும் பொழுது உண்மையாகவே கோடீஸ்வரனாக ஒருத்தனை வந்து ஆக்கிடுவாரு. ஆஹ் ஏன்னா இந்த நல்ல கிரகங்கள்லாம் வந்து அள் அள்ளி கொடுக்க மாட்டாங்க, கிள்ளி தான் கொடுப்பாங்கன்னு சொல்லுவாங்க. ஏன்னா அவங்க வந்து ஒரு மனிதனுடைய நன்மைகளை, நல்லவனா இருக்கானா, நன்மை பண்ணியிருக்கானா, இதெல்லாத்தையும் பார்த்துட்டு அதுக்கு தகுந்த மாதிரியான பலாபலன்களை கொடுப்பாங்க. பட் இந்த அசுப கிரகங்கள் அந்த மாதிரி கிடையாது. நல்லா மட்டும் அமைஞ்சிருச்சு அப்படின்னா நமக்கு வந்து பொருளாதாரத்தை அள்ளி எரிஞ்சிட்டு போயிடும். ரொம்ப தாராளமா நம்ம தலைமுறைகளுக்கும் வச்சு சாப்பிடுறது மாதிரியான ஒரு நல்ல பொருளாதாரத்தை, வலுவான பொருளாதாரத்தை கொடுத்துட்டு போயிடும்னு சொல்றாங்க. அதே போல பத்துல ஒரு பாம்பாவது பாவியாவது இருக்க வேண்டும் அப்படின்னு சொல்லுவாங்க. இதை ஏன் சொல்லுவாங்க அப்படின்னா, அந்த பத்தாம் இடம்ன்றது ஒரு தொழில் ஸ்தானம். ஒரு மனுஷன் வந்து ஒரு ஒரு கூலி வேலை பார்த்து, அதாவது இன்னொருத்தருக்கு கீழே அடிமை தொழில் பார்த்து சம்பாரிச்சு பெரிய பொருளாதாரத்தை ஈட்டுறது அப்படின்றது வந்து ஒரு குதிரை கொம்பான விஷயம்தான். உண்மையாவே மிகப்பெரிய நிறுவனங்கள்ல வேலை பார்த்து, அதுவும் மிகப்பெரிய நிறுவனங்கள்ல மிகப்பெரிய பொறுப்புல வேலை பார்க்குறவங்க வேணா வந்து அந்த அளவுக்கு கோடிகள்ல ப பல கோடிகள்ல சில மாசங்கள்லயே சம்பாதிக்கிறது சாத்தியம். அப்படி இல்லாம ஒரு சாதாரண மனுஷனும் பல கோடிக்கு அதிபதி ஆகணும் அப்படின்னா அவன் தொழில் பண்ணாதான் சாத்தியம் இல்லையா? ஸோ அந்த தொழில் பண்றதுக்கான துணிச்சலை வந்து வந்து தொழில் ஸ்தானத்துல, அதாவது பத்தாவது இடத்துல அமைஞ்ச அசுப கிரகங்கள் கொடுக்கும்னு சொல்றாங்க. அதனாலதான் அந்த பத்தாம் இடத்துல வந்து ஆஹ் ராகு இருக்கலாம் அப்படின்னு சொல்றாங்க. அதே மாதிரி இந்த ராகுவினுடைய ஆதிக்கம் பெற்றவை எவை எவைன்னு பார்த்தோம்னா, இந்த நவீன உபகரணங்கள், நம்ம யூஸ் பண்ற ஃபோனு, அதே மாதிரி செயற்கையான விஷயங்கள், எந்த ஒரு விஷயமும் இயற்கையா இல்லாம செயற்கையா பண்றாங்க இல்லையா, அது சர்ஜரியா இருக்கலாம், சரகசி மூலமா குழந்தை பிறக்கிறது, இந்த பிளாஸ்டிக் சர்ஜரி எல்லாம் பண்ணி முகத்தையெல்லாம் மாத்திக்கிறாங்கல்ல, அந்த மாதிரி பண்றது, பேஸ் மேக்கரு, நம்ம யூஸ் பண்ற நவீன கேட்ஜெட்ஸு, டிரான்ஸ்பிளான்டேஷன் சர்ஜரி இது எல்லாமே வந்து ராகுனுடைய ஆதிக்கத்தின் கீழே தான் வருது. ராகுனுடைய தொல்லைகள் இல்லாமல் இருக்கிறதுக்கு மரத்துக்கடியில் இருக்க விநாயகரை வழிபடலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள். யாருக்கு யூஸ்ஃபுல்லாகவும் இன்ஃபர்மேட்டிவாகவும் இன்ட்ரெஸ்டிங்காகவும் இருக்கும்னு நினைக்கிறீங்களோ அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். And subscribe to Astrology the Science of Light. Thank you so much for வாட்சிங். நன்றி, வணக்கம்.